Hi friends, welcome to Yashikar. இன்னைக்கு தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. எஸ், நம்ம சுடர் பாப்பா ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க அப்பாவோடவே இருக்க போகிறாங்க. அந்த நந்தி காதில் சொன்னாங்க இல்லையா, என் அப்பா என் கூட இருக்கணும் இருக்கணும் என் அப்பாவை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசை நிறைவேற போகுது. எஸ், நம்ம வெற்றியை வந்து அந்த பாதுகாப்புக்காக கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க இல்லையா. I think வெற்றியாக தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா நம்ம விஜய்மாவும் அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க, பாப்பா வந்து அப்பா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் தருணும் வந்து அதை தான் சொல்கிறாரு. நல்ல பாதுகாப்புக்கு ஒரு ஆளை வந்து நான் ஏற்பாடு பண்ணுறேன், அப்படி ஒரு ஆள் வந்து கிடைச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக வேலைக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அபிக்கிட்ட சொல்கிறாரு. வீட்டில் பாய்சன் வைக்கிற அளவுக்கு வந்து எதிரிகள் பலமாயிட்டாங்க. இதுக்கு மேலே அபியாலையும் வந்து வெற்றியை வந்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த இடத்துல குழந்தையோட பாதுகாப்பு, உயிரோடு இருக்கிறது முக்கியம் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து வெற்றியை வேலைக்கு வச்சிருவாங்க. ஆனால் விஜய்மாவோட குழந்தை அப்படின்ற மாதிரி அபி சொல்லி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வெற்றி வந்து தான் குழந்தை அப்படிங்கிற விஷயம் வந்து வெற்றிக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருக்காங்க. அதே மாதிரி தருண் வந்து அவங்க கணவர் அப்படின்னு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு அபிக்கு தெரியாது. இப்போதைக்கு சுடர் வந்து விஜய்மாவோட குழந்தை அப்படிங்கிற மாதிரி மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம வெற்றிக்கு தெரியும் அபியோட குழந்தை தான் அப்படிங்கிறது அபிக்கு தெரியாது இல்லையா. அதனால ஒரு சில ஃபேன் பேஜஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் இதை யோசித்தேன் அதுக்கப்புறம், ஓ ஆமாம்ல, இப்படி கூட இருக்கும்ல. ஏன்னா சுடர் பாப்பா நந்தி காதில் சொல்லும் போதும் சரி, என் அப்பா வேணும் என் அப்பா வேணும்னு அடிக்கடிக்கு சொல்கிற விஷயம் வந்து நம்ம வெற்றி கிட்ட தருண் இருக்காரு அப்படின்னா அப்பாவை பார்த்ததே இல்லை அப்படிங்கிற குழந்தை அப்புறம் எப்படி அப்படிங்கிற மாதிரி ஏன் கண்மணி சொல்கிற பொய்யை வந்து நம்பினாரு அப்படின்னு தெரியல. இதில் ஃபேன் பேஜஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட ஃபேஸில் வந்து அந்த பயமோ பதட்டமோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்த சீனுக்கு அப்புறம் அந்த ஒரு சீன் வருத்தப்பட்டார் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அபியை பற்றி முழுசாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கவர். அதனால ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணியிருப்பாரு. அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வெற்றி வந்து சைலண்ட்டாக இருக்காரு, கண்டிப்பாக அபியை வந்து சந்தேகப்பட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ யோசிச்சவர் சுடர் பாப்பா தான் அப்பா தான் கூட இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொன்னதை மட்டும் ஏன் யோசிக்காம விட்டுருப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அவங்க சொல்கிற லாஜிக்கும் கரெக்டாக தான் இருக்குல்ல. ஒருவேளை யார் இதில் போய் சொல்கிறாங்க, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த சைலண்ட்டை மெயின்டைன் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. பேஸ் அப்படி போனாலும் உள்ளுக்குள்ளே வந்து ட்ராக் வேற மாதிரி தான் கொண்டு போவார் கபீர் சார் பொறுத்த வரைக்கும். இனி முழுக்க முழுக்க சுடர் அபியோட வெற்றி இருக்க போறாரு. கண்மணியோட ஒரு ஒரு பிளானும் இப்படி புஷ் ஆகுதே, என்ன நடக்க போகுது? இன்னொரு பக்கம் அம்மாவோட வருத்தம், அம்மா வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா மேரேஜ் ட்ராக் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா இந்த இடத்துல நந்தினி அண்ணி கண்மணியை பார்த்த விஷயம் வந்து ஏதோ அவங்களுக்கு வந்து மனசுல பட்டிருக்கு, பொய்யா இருப்பாளோ அப்படின்னு சொல்லி கண்மணி அவங்க பார்த்த பார்வையிலேயே அது தெரிஞ்சுது. உனக்கு செகண்ட் மேரேஜ் ஆயிடுச்சாமே அப்படின்னு அபிக்கிட்டேயே கேட்டாலும் ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க பொண்ணை காப்பாற்றணும், வெற்றி கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் மட்டும்தான். அப்கமிங் சூப்பரான எபிசோட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.